அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பாவ மன்னிப்பு தேடுவதற்கென்று ஏதாவது துவாக்கள் அல்லது திக்ருகள் குரானிலோ ஹதீஸிலோ சொல்லித்தரப்பட்டிருக்கின்றதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் அனைவரும் பாவ மன்னிப்பு தேட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறார்கள். ஏனெனில் அனைவரும் பாவம் செய்யக்கூடிய இயல்புள்ளவர்கள். சிறிய முயற்சிகளின் மூலமாக நாம் செய்யக்கூடிய சிறு பாவங்களிலிருந்து மீள்வதற்கான வழியை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 70 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை என்ற வாசகத்தை ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய 6307வது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ்விடமே பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அவன் பக்கமே திரும்புகிறேன் என்பது இதன் பொருள். தினமும் இந்த வாசகத்தை, அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை என்ற வாசகத்தை தினமும் 70 முறை ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடலாம். இது தவிர சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனை துதிக்கிறேன் என்ற இந்த வாசகத்தை தினமும் ஒருவர் 100 முறை ஓதினால் அவருடைய முந்தைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். அவை கடலின் நுரையளவு இருந்தாலும் சரியே என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி எனும் நூலில் 6405வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, குரானிலும் ஹதீஸிலும் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவை சிறு பாவங்கள் குறித்து பேசப்படும் விஷயங்கள். மாறாக ஒருவர் பெரும் பாவங்களில் எதையாவது செய்திருந்தால் அதற்காக தனிப்பட்ட முறையில் அல்லாஹுவிடம் பாவமன்னிப்பு தேட வேண்டும் என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.